ஹலோ ஆல், ஸ்ருதிகாவோட ரீசெண்டாக நடந்த ரீயூனியன் பார்த்துட்டு ஸ்ருதிகா எக்ஸ்போஸ்டுன்னு சொல்லிட்டு ஹிந்தி சைடெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகாவை பார்க்குறதுக்காக பக்கா, மஸ்கான், அதே மாதிரி ஆலிஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து திருப்பதி போய் நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க.
அவங்க திருப்பதி போன ஃபோட்டோஸ் வந்து எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி ஆலிஸோட ஃபோட்டோ நேற்று எக்ஸில் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருந்தது. ஸோ
அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆகிடுச்சு அவங்க சென்னை வந்தது. ஸோ இதில் என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ருதிகா வந்து எக்ஸ்போஸ்டு, அதாவது கரணை வந்து திரும்பியே பார்க்கல, கரண் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் வந்து சும்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி சைடில் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கரண் வின்னர் ஆனது வந்து ஸ்ருதிகாவுக்கு பிடிக்கவே இல்லை, அதனால தான் வந்து கரண் கூட எந்த காண்டாக்டுமே இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும், ஸ்ருதிகா ஃபினாலே முடிஞ்சு வெளியே வந்த பிறகு கரண் கிட்டே பேசிட்டு தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டாங்க அவங்க இன்டர்வியூலேயே. அதே மாதிரி கரணுக்கு மெசேஜ் பண்ணாங்க. ஸோ அவங்க நார்மலாக தானே பேசிகிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் கரண் தான் வந்து ஸ்ருதிகாவை ஃபாலோ பண்ணவே இல்லை. நம்ம இந்த விஷயம்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோலலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, கரணோட ஃபோட்டோ போட்டு கங்க்ராட்ஸ்லாம் போடவே இல்லையா ஸ்ருதிகா அவங்களோட சோஷியல் மீடியாவில்.
ஸ்ருதிகாவை பற்றி மேலும் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, ஸ்ருதிகாவுக்கு வந்து கரணோட ஃப்ரெண்ட்ஷிப்பு பிடிக்கவே இல்லை. ஸோ கரண் வின்னர் ஆனதும் பிடிக்கவே இல்லை, அதனால தான் வந்து வெளியே வந்ததுக்கப்புறமேட்டு ஒரு ஃபோட்டோஸ் கூட ஷேர் பண்ணல.
இந்த சும்வீர் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோலாம் வந்து ஸ்ருதிகா லைக் பண்ணல, ஷேர் பண்ணலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க.
ஸ்ருதிகா வந்து மனசில் அந்த அளவுக்கு வன்மம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகாவுக்கு கரண் கிட்டலாம் வந்து நட்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்களே சொல்லுங்கள், கரண் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டு ரொம்ப பிஸியாக தான் இருக்கார். ஒவ்வொரு நைட்டும் வந்து அவருக்கு ஒவ்வொரு பார்ட்டி இருக்குது. ஸோ நேற்று நைட்டு, அதாவது தேர்ஸ்டே நைட் கூட பார்த்தீங்கன்னா சும் கூட வந்து ஒரு பெரிய பார்ட்டி அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டியில் நிறைய பாலிவுட் செலிப்ரிட்டிஸ் தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ அவங்க கூட வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் இருந்தாங்க சில பேர். ஸோ எல்லாருமே இல்லை. ஸோ அதில் எஸ்பெஷலி வந்து சும், கரண், திக்விஜய், அதே மாதிரி சாரா அண்டு அவங்களோட ஹஸ்பண்ட், ஸோ இவங்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி கரண் பிஸியாக போயிட்டுருக்கும்போது இதுக்கு நடுவில் ஸ்ருதிகாவை எப்படி போய் மீட் பண்ண முடியும்? இத்தனைக்கும் ஸ்ருதிகாவை பார்க்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சென்னை வந்திருந்தாங்க. ஸோ ஆலிஸும் முஸ்கானும் அதே மாதிரி பக்காலாம் சென்னை தான் வந்திருந்தாங்க. ஸ்ருதிகாவுக்கு ஆப்போசிட் டீம் பேசுகிறது எப்படி தெரியுமா இருக்குது, ஸ்ருதிகா பாம்பே போயிட்டு இவங்கள மட்டும் மீட் பண்ணாங்க, பக்காவை மட்டும் மீட் பண்ணாங்க, கரணை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க, சும்மா அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இவங்க பேசுகிறாங்க. ஸோ சென்னை வந்திருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்கள கூட்டிகிட்டு வெளியே போகணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. ஸோ அவங்க ஜஸ்ட்டு திருப்பதி டெம்பிள் தான் போயிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க அந்த ஃபோட்டோஸ். ஸ்ருதிகா இந்த டெம்பிள் போயிட்டு எடுத்த ஃபோட்டோ ஷேர் பண்ணாங்க இல்லையா, அது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது கரண் அவார்ட் ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ண ஃபோட்டோஸில் விட ஸ்ருதிகாவோட ஃபோட்டோஸும் ஆலிஸோட ஃபோட்டோ தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. மேபி அதனால கூட இருக்கலாம்.
ஐயோ ஸ்ருதிகாவோட ஃபோட்டோஸ்லாம் இந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டொமக் பேர்ன் இருக்கும் இல்லையா,
அந்த ஒரு ரீசனால் வந்து இந்த மாதிரி பொருளை வந்து கிளப்புறாங்க. ஸோ இதில் வந்து நீங்களே உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. மேபி ஸ்ருதிகா ஹேட்டர்ஸ்லாம் வந்து கண்ணில் எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க, ஸ்ருதிகா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க டெம்பிள் போட்டு ஒரு ஃபோட்டோ போட்டது இவ்வளோ பெரிய தப்பா? இந்த அளவுக்கு ஹாப்பி மூமெண்ட்டான ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது மற்ற ரீயூனியனை விட ஸ்ருதிகா ரீயூனியன் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இதில் வந்து எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசட்டும், நம்மளுக்கு என்ன. எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம்.